அன்பு தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கிய வழிபாட்டு தலங்களில் ஒன்று பொக்காபுரம். இந்த பொக்காபுரம் திருவிழாக்கும் மசினகுடி பகுதி மக்களுக்கும் வனத்துறை கடுமையான கட்டுப்பாடுகளை விதிச்சிட்டு வராங்க. அதை பற்றி இங்கே பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். வர 2 நாட்களாக வந்து பொக்காபுரம் கோயில் திருவிழா ஒட்டி ஒரு செய்தி பகிரப்பட்டு வருது. அது வந்து உதகை கோட்டாட்சியர் ஒரு அறிவுறுத்தல் கொடுத்துருக்காரு. அந்த அறிவுறுத்தலில் இது மாதிரி வந்து ஒரு அடக்குமுறை, அதாவது கட்டுப்பாடுகளை கொண்டு வந்து திணிச்சிருக்காங்க அப்படின்னு. என்ன அப்படின்னா வந்து 5000 பேர் கூடணும், 10,000 பேர் கூடணும், 9 மணிக்கு மேலே யாரும் இருக்கக்கூடாது, 9 மணிக்கெல்லாம் திருவிழாவை முடிக்கணும், நீங்கள் வந்து யாரும் அங்கே தங்கக்கூடாது, 9 மணிக்கு மேலே யாரையும் அனுமதிக்க மாட்டோம், சோதனை சாவடியை பூட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவுறுத்தல் கொடுத்துருக்கதா ஒரு செய்தி பகிரப்பட்டு வருது. அது வந்து தவறு அப்படின்னா கூட, இல்லை அது வந்து இப்போ தவறான செய்தி வதந்தின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டா கூட, அந்த மாதிரி ஒரு அடக்குமுறையை கொண்டு வந்து நினச்சா கூட தயவு செஞ்சு அதை மறந்துருங்க அப்படிங்கிறத தான் நம்ம இதை மூலமாக கேட்டுக்கிறது. ஏன் அப்படின்னா, நாம் தொன்று தொட்டு காலங்காலமாக 200 ஆண்டுகள் 300 ஆண்டுகளாக அந்த நிலத்தில் பழங்குடி மக்களும், அந்த நிலத்தில் பூர்வ குடிகளாக வாழக்கூடிய மக்களும், இல்லை வெளி மாவட்டங்கள்லேருந்து அந்த கோயில் அந்த அது மேலே வச்சுருக்க நம்பிக்கையை கொண்டு வந்து வெளியே எவ்வளோ தூரம் இருந்தாலும் அங்கே வந்து வழிபடணுன்ற ஓடி வர்ற மக்களுக்கு நீங்கள் செய்கிற பச்சை துரோகமாக தான் இதை பார்க்கணும். ஏன்னா நீங்கள் மசினகுடி இது வந்து ஒரு பொக்காபுரம் அந்த கோயில் மேலே ஒரு கட்டுப்பாடுகளை திணிக்கிறது மூலமாக நீங்கள் எதை கொண்டு வந்து நிறுத்த பார்க்குறீங்க அப்படின்னா, இப்போ எப்படி வந்து மேய்ச்சல் நிலங்களுக்குள்ள அனுமதிக்க முடியாதுங்கிறோமோ, இல்லை இத்தனை மணிக்கு மேலே வந்து வாகனங்களை அனுமதிக்கக்கூடாதுன்னு கேட்டு போடுறீங்களோ, இல்லை அந்த சோதனை சாவடி அமைச்சு தடுக்கிறீங்களோ, இது அத்தனையும் இந்த திருவிழாக்களுக்கு கொண்டு வர்ற கட்டுப்பாடுகள் மூலமாக நீங்கள் முழுமைப்படுத்த நினைக்கிறீங்க தான் நாம் வைக்கிற வாதம். அப்போ நாம் அதை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த நடவடிக்கை ஏற்புடையதல்ல. இது அப்படி ஒரு அறிவுறுத்தல் வந்து கொண்டு வரணும்னு நினச்சா கூட அதை வந்து இந்த கோட்டாட்சியர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் திரும்ப பெற்றுக்கணுங்கிறத நம்ம இந்த நேரத்தில் வலியுறுத்துகிறோம். ஏன் அப்படின்னா, நீங்கள் போடுறீங்கல்ல வன சட்டம், இது அத்தனையுமே NGOக்களுக்கான வன சட்டம், இங்கே மக்கள் குடியிருப்புக்கான வனச்சட்டம் கிடையாது. இந்தியா முழுமைக்குமான இருக்க அத்தனை வன சரணாலயங்களை ஒட்டி வாழக்கூடிய மக்கள், அந்த வனத்துக்குள் வாழக்கூடிய பழங்குடி மக்கள் இப்படித்தான் அல்லல் படுறாங்களா, இப்படித்தான் வந்து நீங்கள் எல்லா இடத்துலையும் நடைமுறைப்படுத்துறீங்களா அப்படின்னா, இந்த கூடலூர் பகுதியில் மட்டும்தான் இப்படி ஒரு தான் தோன்றி வனச்சட்டத்தை அத்தனை வனத்துறை திணிக்குது. இந்த துணை துணை இயக்குனர் இருக்கார்ல, அவர் வந்து டிடி, அவர் வந்து கொண்டு வந்து போடுற சட்டங்கள் எல்லாமே இந்த மாதிரி வந்து ஒரு அதாவது அந்த மக்கள் மேலே ஒரு இது எப்படி ஒரு அடிமைத்தனமான, நீங்கள் வந்து இப்படி இருக்கக்கூடாது, இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் வாழணும், இதை தான் நீ வளர்க்கணும் அப்படிங்கிறத நீங்கள் யார் சொல்கிறதுக்குங்கிற கேள்வியை வந்து வைக்க வேண்டியிருக்கு. ஏன்னா நாம் கிட்டத்தட்ட 200-300 ஆண்டுகளாக அந்த நிலத்தில் வாழக்கூடிய மக்கள் வந்து எப்படி வந்து கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு முன்னால் யானை வழித்தடத்தில் வந்தோம்னு கேட்கணும். நாங்கள் வந்து பூர்வ விவசாய தொழிலை நம்பி வாழ்ந்தவங்க. எங்களை ஒரு சுற்றுலா வருவாயை கொண்டு வந்து நிறுத்தினது யார்? நாங்கள் நிலத்தில் இப்போ ஒரு சுதந்திரமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்த எங்கள் மேலே வந்து வனச்சரணாலயம்னு கொண்டு வந்து திணிச்சது யார்? புலிகள் காப்பகம்னு சொல்லி ஏமாத்தினவன் யார்? அப்போ இது அத்தனையும் கேள்விக்கு கொண்டு வர வேண்டிய நிலைமையில் இன்றைக்கி வந்து நிற்கிறோம். மசினகுடி மக்களுக்கு வந்து இப்படி கொண்டு வந்து திணிக்கிற அந்த அடக்குமுறைக்கு எதிராக நாம் வந்து ஒவ்வொருத்தரும் குரல் கொடுக்க வேண்டிய தேவையில் இருக்கோம். ஏன் அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொரு வெளி மாவட்டங்கள், வெளி மாநிலங்கள்லேருந்து இந்த வழிபாட்டு தலத்துக்கு வருவாங்கன்னு நல்லா தெரியும். இரவு பகல வாகனங்கள் இயக்கப்பட்டுருக்கு, அரசு பேருந்து இயங்கி இருக்கு, அந்த வழியில் போயிருக்கு. அந்த நேரத்தில் எந்த விலங்குக்கு தொந்தரவாக இருந்திருக்கு, எந்த நேரத்தில் வந்து இவங்க வந்து பாதுகாத்து வச்சிருக்க பெரிய அடர் வனம்னு சொல்லக்கூடிய வன நிலத்துக்கு தொந்தரவாக இருந்திருக்கு. மரத்தை அறுத்து விற்றது நீங்கள், மரத்தை அறுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்து விற்றது வனத்துறை. இன்னமும் வந்து காட்டுக்குள்ளே இருந்து எத்தனையோ மரங்கள் அறுக்கப்பட்டு லாரி லாரியாக வெளியேறிக்கிட்டு இருக்கிறது யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? அப்போ இது அத்தனைக்குமே வந்து சான்றுகள் இருக்குது. நாம் அத்தனையும் எதிர்க்கிறோம். இந்த வனத்தை பாதுகாக்கணும், இந்த வன வளங்களை பாதுகாக்கணுங்கிறதுக்கு எங்களுக்கு மாற்று கருத்தே இல்லை. ஆனால் நீங்கள் அந்த அந்த காரணத்தை வச்சு இந்த அப்பாவி மக்கள், சாமானிய மக்கள் மேலே கொண்டு வந்து திணிக்கிற இந்த வனச்சட்டங்களுக்கு எதிராக, இது போன்ற வழிபாட்டு தலங்கள், பண்பாட்டு பழக்க வழக்கங்களுக்கு எதிராக கொண்டு வர்ற அடக்குமுறையை நாங்கள் வன்மையாக எதிர்ப்போம், கண்டிப்போம், கண்டிக்கிறோம். இது போன்ற நடவடிக்கைகளை திணிக்க நினச்சா தயவு செஞ்சு அதை மறுபரிசீலனை செஞ்சு பின்வாங்கிக்கங்க. நன்றி.